எகிப்திய புராணம் என்பது நாகரீகங்களின் தொட்டில் என அழைக்கப்படும் எகிப்தின் நைல் நதி கரையில் வாழ்ந்த மக்களின் நம்பிக்கைகள், தெய்வங்கள், ஆன்மா, மரணத்திற்கு பிந்தைய வாழ்க்கை போன்றவற்றை அடிப்படையாகக் கொண்டது. அவர்கள் நம்பிக்கையின் மையமாக அமைந்தது மாஅட் மற்றும் கேயாஸ் என்பவற்றுக்கு இடையில் நிலைத்த சமநிலை என்றே கூறலாம். எகிப்தியரின் நம்பிக்கைப்படி ஆரம்பத்தில் வானமோ பூமியோ ஒளியோ எதுவும் இருக்கவில்லை. அதற்கு மாறாக Nun எனப்படும் முடிவில்லாத நீரை கொண்ட ஆதிக்கடல் மாத்திரமே இருந்தது. அந்த நீரிலிருந்து தன்னை தானே உருவாக்கிய தெய்வம்தான் Atum. பின்னாட்களில் இவரைதான் Ra என்றும் அழைத்தார்கள். அவரின் மூலம் உருவானவர்களே காற்றின் தெய்வம் ஷூ மற்றும் ஈரப்பதத்தின் தேவி டெஃப்னூட். இந்த இருவரின் மூலம் உருவானவர்கள்தான் உலகின் அடிப்படை கூறுகளான ஜெப் எனும் பூமி மற்றும் நட் எனும் வானம். காலங்கள் செல்ல கேப் மற்றும் நட் காதலிக்க ஆரம்பித்தார்கள். இதை அறிந்த ஆத்தும் அவர்கள் ஒன்றாக இருந்தால் உலகில் உயிர்கள் தோன்ற முடியாது என்பதை உணர்ந்து ஷூவை அழைத்து அவர்கள் இருவரையும் பிரிக்க கட்டளையிட்டார். ஷூ ஆத்தும் மின் கட்டளைக்கு ஏற்ப அவர்கள் இருவரையும் பிரித்து வானத்தை மேலே உயர்த்தினான். இதனால் வானமும் பூமியும் பிரிந்து உயிர் வாழும் இடமான நிலம் உருவானது. ஆத்தும் உலகத்தை படைத்த பொழுது ஒளியையும் உருவாக்கினார். ஒளி என்பது ஆதிசக்தியாக கருதப்பட்டது. உயிர்கள், உலகம், நீர், நிலம் அனைத்தையும் வழிநடத்தும் வகையில் உருவாக்கப்பட்டது. அவ்வாறான ஒளியை படிப்படியாக மனிதர்களுக்கும் உலகிற்கும் புலப்படும் வகையில் ஒரு உருவாக மாற்ற எண்ணிய ஆத்தும் தன்னை உலகிற்கு ஒளி தரும் சூரியனாக மாற்றுகிறார். சூரியனாக மாறிய ஆத்தும் Ra எனும் சூரிய தெய்வமாக பிரதிபலித்தார். இவரே ரீ அத்தும் என்றும் அழைக்கப்படுகிறார். Ra ஒவ்வொரு நாளும் வானில் சோலார் பார்க் எனும் தங்க கப்பலில் பயணம் செய்து உலகிற்கு ஒளி, வாழ்க்கை, ஒழுங்கு என்பவற்றை தருகிறார். இரவில் Ra டுவாட் என்ற மரண உலகத்தில் பயணம் செய்து இருளின் சக்தியுடன் போராடுவார். அப்பொழுது அபாஃபிஸ் எனும் பாம்பு ராவை வழிநிறுத்த முயற்சிக்கும். ஆனால் Ra வெற்றி பெற்று மறுபடியும் உலகிற்கு வெளிச்சம் தர மீண்டும் விடியற்காலையில் தோன்றுவார். கேப் மற்றும் நட் இணைந்ததன் மூலம் உருவானவர்கள்தான் எகிப்தியர்களின் முதன்மை தெய்வங்களான ஒசிரிஸ், ஐசிஸ், செட் மற்றும் நெஃப்திஸ். கேப் மற்றும் நட் என்பவர்களின் முதல் மகனான ஓசைரிஸ் மனிதர்களுக்கு வாழ்வியல், விவசாயம், ஒழுங்கு, சட்டம் போன்றவற்றை கற்றுக் கொடுத்தார். இவரின் மனைவிதான் ஐசிஸ். இருவரும் இணைந்து உலகில் நல்லாட்சி மற்றும் ஒழுங்கை நிலைநாட்டினார்கள். ஆனால் இவர்களது சகோதரன் செத் ஒசிரிஸ் மீது பொறாமை கொண்டு அவரை ஏமாற்றி கொலை செய்து 14 துண்டுகளாக வெட்டி எகிப்தின் அனைத்து பகுதிகளிலும் வீசினான். ஐசிஸ் தன் அன்பான கணவரின் உடல் பாகங்களை அனுபிஸ், நெஃப்திஸ் என்பவர்களின் உதவியுடன் தேடி மீட்டெடுத்தாள்.
இதில் அனுபிஸ் எனும் தெய்வம் ஒரிசிஸ் மற்றும் நெப்திஸ் என்பவர்களுக்கு பிறந்தவர். ஒசைரிஸின் நன்மனதைக் கண்டு அவரில் காதல் வயப்பட்ட நெப்திஸ் தன் சகோதரி ஐசிஸ் போன்று உருவெடுத்து ஒசைரிசுடன் ஒரு முறை இணைந்தாள். இதன் மூலம் கருவுற்ற நெப்திஸ் அனுபிஸை பெற்றாள். ஆனால் இதை தன் கணவன் செத் அறிந்தால் பெரும் பிரளயம் ஏற்படும் என்று அறிந்து அந்த குழந்தையை கைவிடுகிறாள். அவ்வாறு கைவிடப்பட்ட அனுபிஸை ஐசிஸ் மீட்டெடுத்து தன் குழந்தையாக வளர்க்கிறாள். ஐசிஸ் கண்டெடுத்த ஒசைரிஸின் உடல் பாகங்களை அனுபிஸ் ஒன்றிணைத்தார். இதுதான் எகிப்தியர்களின் முதல் மம்மிஃபிகேஷன். இவ்வாறு ஒன்றிணைக்கப்பட்ட உடலுக்கு ஐசிஸ் உயிர் கொடுத்தாள். இறந்து உயிர் பெற்றதால் ஒரிசிஸ் உலகில் வாழ தகுதியற்றவரானார். ஆகையால் மரணித்தவர்களின் ஆன்மாக்கள் பயணம் செய்யும் டுவாட் எனும் உலகத்திற்கு சென்று அந்த உலகத்தின் அரசனானார். அவரின் மீது அதீத அன்பு கொண்டிருந்த அனுபிஸ் அவருடனே சென்று அங்கு மரணித்தவர்களின் ஆன்மாவை வழிநடத்தும் பொறுப்பை ஏற்றார். ஐசிஸ் மற்றும் ஒசைரிஸின் மகனாக பிறந்த ஹோரஸ் தன் தந்தையின் மரணத்திற்கு பழிவாங்க தீர்மானித்தான். அதனால் அவன் செத்திற்கு எதிராக கடும் யுத்தத்தில் ஈடுபட்டு பல போராட்டங்களுக்குப் பிறகு செத்தை வெற்றி கொண்டான். இந்த வெற்றியால் ஹாரஸ் நியாயம் மற்றும் ஒழுங்கின் வெற்றியை பிரதிபலிக்கும் சின்னமாக ஆனான். இதன் காரணமாக பின்னாட்களில் தோன்றிய எகிப்திய அரசர்கள் தங்களை ஹோரஸின் உருவம் அல்லது ஹோரஸின் வாரிசு என்று கருதினார்கள். ஒவ்வொரு பாரோவும் ஃபேரோ ஹோரஸ் தெய்வத்தின் உயிர் வடிவம் என நம்பப்பட்டது. இப்போது நாங்கள் பார்த்த இந்த 9 தெய்வங்களும் ஹெலியோபொலிஸ் நகரில் வழிபட்ட முக்கிய தெய்வங்களாகும். எகிப்திய புராணத்தின்படி ஹெலியோபொலிஸ் நகரம் தெய்வங்களின் பிறப்பிடமாக கருதப்பட்டது. அங்கு உலகை படைத்த ஆத்தும் எனும் தெய்வத்திலிருந்து 9 முக்கிய தெய்வங்கள் உருவாகினார்கள். அந்த 9 தெய்வங்களே என்னியட் ஆஃப் ஹீலியோபொலிஸ் என அழைக்கப்படுகிறார்கள். எகிப்திய புராணத்தை பொறுத்தவரையில் நூற்றுக்கணக்கான தெய்வங்கள் இருக்கின்றார்கள். ஒவ்வொருவருக்கும் தனித்தனியான பங்கு இருக்கின்றது. பெரும்பாலும் அவர்களின் புராண கதைகள் ஒரு நகரத்தை மையமாக வைத்து அமையும். அதோடு அவ்வாறான கதைகள் 3 தலைமுறை தெய்வ மரபு கொண்டிருக்கும். படைப்பு தெய்வம், இயற்கை தெய்வம் மற்றும் பாதுகாப்பு அல்லது அரச தெய்வம். இதில் முதன்மை வாய்ந்த புராணம்தான் எனியட் ஆஃப் ஹீலியோபொலிஸ் தெய்வங்களின் புராணம். இதைத் தொடர்ந்து முக்கிய இடம் வகிக்கும் தெய்வங்கள்தான் தெபன் ட்ரையாட். எகிப்திய புராணத்தின்படி தெபன் ட்ரையாட் எனும் தெய்வங்கள் தீப்ஸ் நகரத்தில் வழிபட்ட 3 முக்கிய தெய்வங்கள் ஆகும். தீப்ஸ் நகரம் நைல் நதியின் கிழக்கு பகுதியில் அமைந்திருந்தது. தற்போதைய லக்சார் பகுதி. தீப்ஸ் மக்களின் முக்கிய தெய்வம் அமுன், மறைந்திருக்கும் படைப்பின் தெய்வம். ஆரம்பத்தில் சிறிய உள்ளூர் தெய்வமாக இருந்து பின்னர் சூரிய தெய்வமான ராவுடன் இணைந்து அமுன் ரா என்று அழைக்கப்பட்டார். இவர் உலகை உருவாக்கிய ஒளித் தெய்வமான ராவின் மறைந்திருக்கும் சக்தியாக கருதப்பட்டார். அதனால் இவரை அனைத்து தெய்வங்களின் ராஜா என்று அழைத்தார்கள். தீப்ஸ் நகரின் மையத்தில் இவருக்கு கர்னாக் என்ற கோயிலும் உண்டு.
இவரின் மனைவிதான் மூட், தாய்மையின் தேவி. மூட் என்ற சொல்லுக்கு எகிப்திய மொழியில் அம்மா என்று அர்த்தம். அதனால் அனைத்து தெய்வங்களின் தாய் என்று இவள் கருதப்பட்டாள். தாய்மையின் பாதுகாப்பை குறிக்கும் வகையில் இவளின் உருவம் குருவி, வல்ச்சர் வடிவத் தலைக்கவசத்துடன் வரையப்பட்டு காணப்படும். இந்த இரு தெய்வங்களின் மகன்தான் கோன்சு எனும் சந்திர தெய்வம். இவரின் பெயரின் அர்த்தம் பயணிப்பவன் என்று பொருள். அதாவது சந்திரன் இரவில் வானத்தில் பயணிப்பதை குறிக்கிறது. கோன்சு மக்களின் நலன், ஆரோக்கியம் மற்றும் நேரத்தின் ஒழுங்கு ஆகியவற்றை பிரதிபலிக்கிறார். முக்கியமாக எகிப்திய மக்கள் இவரை மருத்துவத்தின் தெய்வமாகவும் வணங்கினார்கள். அடுத்ததாக மெம்ஃபிஸ் ட்ரேட் எனும் தெய்வங்கள். மெம்ஃபிஸ் என்பது எகிப்தின் பழமையான தலைநகரங்களில் ஒன்று. அந்த நகரில் வழிபட்ட மூன்று முக்கிய தெய்வங்களை சேர்த்துதான் மெம்ஃபிஸ் ட்ரையட் என்று அழைப்பார்கள். இவர்களில் முதன்மை வாய்ந்தவர் டாஹ் எனும் படைப்பின் தெய்வம், காட் ஆஃப் கிரியேஷன். எகிப்திய புராணத்தின்படி டாஹ் தன் சிந்தனை மற்றும் சொற்களால் உலகை உருவாக்கியதாக கூறப்படுகிறது. அதாவது அவர் உலகை கைவேலைப்பாடாக அல்லாமல் மனது மற்றும் வார்த்தையால் படைத்தார். இதில் ஒரு மிக முக்கிய தத்துவம் ஒளிந்துள்ளது. அதாவது சிந்தனைக்கும் சொற்களுக்கும் படைப்பாற்றல் உண்டு என்பதே. இவரை பெரும்பாலும் கிராஃப்ட்ஸ்மேன், கட்டிடக் கலைஞர்கள் மற்றும் படைவீரர்கள் வழிபடுவார்கள். இவரின் மனைவிதான் செக்மெட், சிங்கத்தலை கொண்ட போர் தெய்வம். இவள் அழிவின் தேவியாக இருந்தாலும் பாதுகாப்பு மற்றும் குணப்படுத்துதல் போன்றவற்றின் தெய்வமாக பார்க்கப்படுகிறாள். இவள் ராவின் கண்களிலிருந்து பிறந்ததாக கூறப்படுகிறது. அதாவது சூரியனின் கோபம் மற்றும் சக்தியின் உருவம் இவள். இவர்கள் இருவரின் மகன்தான் நெஃபர்டும். இவரின் உருவம் தலையில் தாமரை மலர் மலர்ந்திருக்கும் ஒரு இளைஞராக வர்ணிக்கப்படுகிறார். தாமரை மலர் என்பது ஒளி மற்றும் புதிய பிறப்பின் அடையாளம். ஆகையால் நெஃபர்தும் அழகு, வாசனை மற்றும் புதிய நாளின் தொடக்கம் என்பதை குறிக்கிறார். இவர் சூரியன் காலை பிறக்கும்போது மலரும் தாமரையின் உருவமாக கருதப்படுகிறார். இந்த மூன்று தெய்வங்களும் சேர்ந்து படைப்பு, அழிவு, மறுபிறப்பு என்ற இயற்கையின் மூன்று நிலைகளை பிரதிபலிக்கின்றார்கள். அதனால்தான் மெம்ஃபிஸ் நகரம் எகிப்திய மதத்தின் படைப்புகளின் களஞ்சியம், சென்டர் ஆஃப் கிரியேஷன் வர்ஷிப் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக ஹத்தோர். ஹத்தோர் டெண்டரா நகரை மையமாக கொண்ட தேவி. இருந்தும் அவளை எகிப்தின் பல பகுதிகளில் வழிபடுகின்றார்கள். ராவின் மகளான இவள் ஒசிரிஸின் மகன் ஹோரஸின் மனைவியும் ஆவாள். மகிழ்ச்சி, இசை, மகப்பேறு, பெண்கள் பாதுகாப்பு ஆகியவற்றின் தெய்வமாக கருதப்படுகிறாள். இவளுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோவில்தான் டெண்டரா டெம்பிள் காம்ப்ளெக்ஸ். அடுத்ததாக தோத். அறிவு, கல்வி, எழுத்து, கணக்குகள், மந்திரங்கள் மற்றும் நேரத்தின் தெய்வமாக கருதப்படும் இவர் எகிப்திய புராணத்தின்படி தெய்வங்களின் எழுத்தாளர், ஸ்கிரைப் ஆஃப் the God's என்று அழைக்கப்படுகிறார். ஒசைரிஸின் மறு உலக நீதிமன்றத்தில் இறந்தவரின் இதயத்தை மாஹட் எனும் நீதியின் இறகுடன் ஒப்பிட்டு அளக்கும்போது அந்த முடிவுகளை பதிவு செய்வது தோத் என்பவரின் பணியாகும்.
அதோடு ஏனைய தெய்வங்களுக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய வல்லமை கொண்டவராக திகழ்கிறார். இறுதியாக பஸ்டெத் எனும் பூனை தலை கொண்ட தெய்வம். இவள் எகிப்தியர்களின் வீட்டு பாதுகாப்பு, மகப்பேறு, தாய்மை மற்றும் இசை போன்றவற்றின் தெய்வமாக கருதப்படுகிறாள். ஆரம்பத்தில் பஸ்டேட் போர்த்தேவி செக்மெத் போல கடுமையான மற்றும் அழிவை ஏற்படுத்தும் சக்தி கொண்டவளாக கருதப்பட்டாள். பின்னர் அவள் அமைதியான, குடும்பத்தை காப்பாற்றும் தேவியாக மாறினாள். பல புராணங்களில் பாஸ்டெட் சூரிய தெய்வம் ராவின் மகளாக குறிப்பிடப்படுகிறாள். எகிப்திய புராணம் என்பது அதிசயங்களும் மர்மங்களும் கடவுள்களின் பலவிதமான உருவங்களும் நிறைந்த ஒன்று. ரா முதல் ஒசைரிஸ் வரை, ஐசிஸ் முதல் பாஸ்டெட் வரை ஒவ்வொரு தெய்வமும் தங்களுக்கென ஒரு பின்னணியை கொண்டவர்கள். அவர்களின் கதைகள் சூரியனின் பிறப்பு முதல் மரணத்தின் இருள் வரை பரவியுள்ளது. இப்படி பழமையான புராணங்கள் நமக்கு சொல்லிக் கொடுப்பது ஒளி, இருள், மரணம், மறுபிறவி யாவும் இயற்கையின் ஒரு பகுதி என்பதையே. இந்த கதைகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் ஒரு பதிவுடன் சந்திக்கும் வரையில் நன்றி.